எகிப்தியர்கள் அதிகம் நுண்ணறிவு கொண்டவர்களாக இருந்தனர். அவர்கள் கண்டுபிடித்த சில கண்டுபிடிப்புகளும் அவர்களின் பழக்க வழக்கம். முதலில் பீர் தயாரித்தவர்களும் எகிப்தியர்கள் என்று கூறப்படுகிறது. பிரமிடு கட்டுமானத்தில் வேலை செய்து வந்த வேலையாட்கள் ஒரு நாளுக்கு 4இலிருந்து 5 லிட்டர் பீர் வரை குடிக்கும் பழக்கம் கொண்டிருந்தனர். அதே போல் கோதுமை, பார்லி, திராட்சை, மாதுளை ஆகியவற்றில் பீர்களை தயாரித்து உபயோகப்படுத்தினர். எகிப்தியர்கள் உணவு முறைகளை 5 முறை சாப்பிடும் வழக்கத்தை கொண்டிருந்தனர். ஏழைகளின் பிரதான உணவாக மீன்கள், எலிகள், முள்ளம்பன்றிகள் இருந்தது. செல்வந்தர்கள் மட்டுமே பன்றிகள், வெள்ளாடுகள், செம்பரி ஆடுகள் ஆகியவற்றை உண்டனர். ஏழைகள் தரையில் அமர்ந்து உண்ணும் பழக்கத்தையும் செல்வந்தர்கள் நாற்காலியில் அமர்ந்து உண்ணும் பழக்கத்தை கொண்டிருந்தனர். அதேபோல் முதன் முதலில் காவல் படைகளை உருவாக்கியதும் எகிப்தியர்கள் தான். அக்கால மன்னர்கள் தங்களை பாதுகாக்க தனிப்பட்ட காவலர்களை கொண்டிருந்தனர். மேலும் அவர்களின் கல்லறைகள் மற்றும் நினைவுச் சின்னங்களை கண்காணிக்க ஆட்களை நியமித்திருந்தனர். குற்றங்களை கண்டுபிடிப்பதற்கு துணையாக நாய்களும் குரங்குகளும் இருந்தது. முதன் முதலில் காகிதங்களை கண்டுபிடித்தவர்கள் எகிப்தியர்கள் தான். 5000 ஆண்டுகளுக்கு முன்னரே காகிதங்களை உபயோகப்படுத்தினர். நைல் நதி கரையோரம் காணப்படும் பாபிரஸ் என்ற நாணலில் உருவாக்கப்பட்ட தாளில் எகிப்தியர்கள் எழுதி வந்தனர். நாணலின் தண்டு பகுதியை வெட்டி ஊற வைத்து அதை உலர வைத்து காகிதங்களாக பயன்படுத்தினர். இவற்றை மடக்க முடியாது. இவை நொறுக்கும் தன்மை கொண்டதாக.